வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, நம்பிக்கை அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். மனித வாழ்க்கை வந்து வளர்ச்சியை நோக்கிய பயணமாக தான் இருக்கணும். உடல் வளர்ச்சி மட்டும் கிடையாது, அறிவு வளர்ச்சியும் உள்ளடக்கியது தான் உண்மையான உயர்வு. நாலாவது தேதியில் நாம் அப்படி இருக்கோமா, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோமா அப்படிங்கிறதே வந்து ஒரு டார்ட் மாதிரி கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்குது. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய பாடல் வரிகளுக்கு உதாரணமாக வரிசையில் நிற்கிற கூட்டத்தில் நாமும் இருக்கோமா? நமக்கும் பெரிய சக்தி ஒன்று நம்மளை வழி நடத்திட்டுருக்கு, ஒரு பெரிய சக்தி வழி நடத்திட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு யதார்த்தமாக தான் இருக்குது. கடவுள், இறைவன், இயற்கை, விதி, மதி, புத்திசாலித்தனம் அப்படின்னு பல பல பேரெல்லாம் வச்சு நாம் நம்மளோட பெரிய அந்த சக்தியை வந்து போதிக்கிறோம், இல்லைன்னா போஷிக்கிறோம். நம்பிக்கை அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய துணை பேர்களை சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நம்ம வந்து சூட்டி மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கோம். இது வந்து அநேகமாக ஒரு ஆறு தலைப்புக்கு கீழே அடங்கிடுது. மேக்சிமம் ஆறு தலைப்பு கீழே அடங்கிடுது. காற்றழுத்தம் காரணமாக கண்டபடி மழை வரும் அப்படின்னு வானிலை மையம் அறிவிச்சிருக்கிறத ஏற்றுட்டு நாம் என்ன பண்ணுறோம், கொடையோடு கிளம்புறோம். கரெக்டாக? அதுக்கு நாம் வச்சிருக்கிற பேர் வந்து ஃபெய்த்து. உயர உயர தூக்கி வீசப்படுற குழந்தை, தூக்கி போட்டு விளையாடுறாங்க இல்லையா? அப்போ அந்த குழந்தை எப்போவுமே வந்து சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்கும், எப்போவுமே ஒரு சிரிச்சு ஒரு குதூகலம் இருக்கும். என்னென்னா தூக்கி போட்டு விளையாடுறவங்க நம்மளை கீழே போட்டுற மாட்டாங்கன்ற நம்பிக்கை அந்த குழந்தைக்கு இருக்குது. ஏன்னா தன்னை தன் கூட விளையாடுறவங்க வந்து இது என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் தான் என்ன தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காங்க, அவங்க என்ன கீழே போட்டுற மாட்டாங்க அப்படின்னு என் மேலே அவங்க வச்சிருக்கிற பாசமும் அன்பும் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட பெருசு அப்படின்னு அந்த பிஞ்சு குழந்தையுடைய மனசுக்கு தெரியுது. அதுக்கு நாம் வச்சிருக்கிற பேர் தான் வந்து ட்ரஸ்ட்டு அப்படின்னா. கார்த்தால கண்டிப்பாக எழுந்துருவோம், இந்த உலகத்தில் இன்னொரு நாளை நம்ம நல்லபடியாக வாழ்வோம் அப்படின்னு அலாரம் வச்சுட்டு நிம்மதியாக தூங்குறீங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் ஹோப் அப்படின்னு. பொழுது விடிஞ்சால் உசுரோட தான் இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் படுத்து தூங்குறது ஹோப்பு. நாளைங்கிறது வந்து நிச்சயம் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சும் நாம் அடுத்த செகண்டே சுவாசமே ஆண்டவனுடைய அருட்கொடையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நாம் ரியலைஸ் பண்ணி எதிர்காலத்தோட நீண்ட நெடிய பிளான் இல்லையா, அந்த ஒரு திட்டத்தை போட்டு அதில் திருப்தி இல்லாமல் மறுபடியும் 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 அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா.
இன்றைக்கி இது சரியில்லை, இதை ஆல்டர்னேட் பண்ணணும், வேறு பெட்டர் பெட்டர் வேணும், அதுக்கு பேர் தான் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு வச்சோம். ஸோ பல குடும்பங்களோட சண்டைகளை பார்த்ததுக்கப்புறம் கூட மேரேஜ் லைஃபுன்றது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு அது புரியாமல் இருந்தாலும் கூட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற நம்மளுடைய நம்பிக்கைக்கு நாம் வச்சிருக்கிற இன்னொரு பேர் தான் லவ் அப்படின்னு சொன்னான். அறுபது வயசு முதியவர் வந்து ஒருத்தர் சொன்னார், நான் அறுபது வயசு கிழவன் கிடையாது, என்னுடைய எண்ணத்தாலையும் இதயத்தாலையும் என்றைக்குமே நான் வந்து பதினாறு வயசு தான். அதனால் நான் பதினாறு வயசும் அதோட நாற்பத்தி நாலு வருஷ அனுபவமும் சேர்ந்த இன்னமும் வாழ துடிக்கக்கூடிய ஒரு வாலிபன் தான் அப்படின்னு சொன்னார். பிரச்சனைகளை பார்த்து பதறாமல் இருக்க பழகுங்க. அமைதியான மனநிலையில் ஆராயறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அறிவு கண் கொண்டு ஆராய்ஞ்சிங்கனாக்கா புதிய கோணத்தில் நீங்கள் சிந்திச்சா உங்களுடைய புத்திக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் வரும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை வந்து நான் ஒன்று சொல்கிறேனே. அதாவது இறுதி மூச்சு விடுற இன்னும் கொஞ்ச நாள் தான், சீக்கிரத்திலே இறந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஹெல்த் கண்டிஷன் இருக்கிற ஒரு வணிகன். இந்த பணம் வட்டிக்கு கொடுக்கறது தான் அவருடைய மெயின் பிஸ்னஸாக இருக்குது. சாகிற நிலைமையில் இருந்தாலும் அவருக்கு வந்து மீசை நரைச்சாலும் ஆசை நரைக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறுக்கு புத்தி இருக்கிற ஒரு ஆள். தாங்கிட்ட கடன் வாங்கின ஒரு ஏழை பாவம் இல்லாதப்பட்டவன், அவனுடைய லைஃப்பில் விளையாடுறதுன்னு இவர் முடிவு பண்ணார், டார்கெட் பண்ணார். இப்போ என்ன நேரம் அந்த வணிகன் என்ன பண்ணான்னா, அந்த கடன் வாங்கின ஆள்கிட்ட போய் வட்டி போட்டு வட்டிக்கு வட்டி அசல் எல்லாம் சேர்த்தா ஒரு பெரிய அமௌண்ட் வருதுப்பா, நீ எனக்கு தர மாதிரி வருது, உன்னால் அந்த அமௌண்ட்டு தர முடியாதுன்னு எனக்கு தெரியும், பரவாயில்ல, ஆனால் ஒன்று பண்ணலாம், அந்த காசுக்கு பதிலாக உன்னுடைய பதினெட்டு வயசு பொண்ணை நீ எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துரு, அந்த பொண்ணை நீ எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா உன்னுடைய கடனை பூரா நான் வந்து தள்ளுபடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஏழை பாவம் பாருங்கள், கடன் வாங்கினான் பாருங்கள், அவனால் வந்து எதிர்க்க முடியல, அந்த காசை திருப்பி வாங்கின கடனை திருப்பி கொடுக்கவும் முடியல. ஆனால் இந்த மாதிரி கல்யாணத்தில் தன்னுடைய பொ பொண்ணுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது வந்து அவருக்குமே தெரியும். இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது இந்த மாதிரி இல்லை ஏதோ ஒரு ஆல்டர்னேட் ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு திருப்பி அந்த வணிகன் கிட்டே போயிட்டு இந்த கடன் வாங்கினவர் போய் கேட்கும்போது நிறைய ஆர்குமெண்ட்ஸு ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த வணிகன் என்ன பண்ணா ஒரு டேஞ்சரான ஒரு சொல்யூஷன் சொன்னான். டேஞ்சரான சொல்யூஷன் என்னென்னா, ஒரு பேக்குக்குள்ளே கொஞ்சம் வெள்ளைக்கல் கொஞ்சம் கருப்பு கல் போட்டுருவேன் நான், போட்டு கொடுத்தாச்சுன்னா ஊர் மக்கள் முன்னாடி உன் பொண்ணு வந்து அதுலேருந்து ஒரு கல்லை எடுக்கணும். வெள்ளைக்கல் எடு எடுத்தான்னா வெள்ளை வந்து சமாதானத்தினுடைய சின்னம் அது. ஸோ உன் பொண்ணு வந்து வெள்ளைக்கல் எடுத்துட்டேன்னா உன்னுடைய கடனை வந்து நான் வந்து தள்ளுபடி செஞ்சிடுறேன், நீ உன் பொண்ணை வேறு யாருக்காச்சும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடு.
மேற்கொண்டு உன்னுடைய அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு உண்டான காசு கூட நான் வந்து தரத்துக்கு ரெடி. இது வந்து வெள்ளைக்கல்லை எடுத்தான். இதே உன் பொண்ணு வந்து கைவிட்டு கருப்பு கல்லை எடுத்துட்டான்னா, கருப்பு கல் வந்து துக்கத்தினுடைய அம்சமாக இருக்குது. கருப்பு கல் எடுத்துட்டான்னா உன் பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இது ரெண்டு. மூணாவது ஆப்ஷன் என்னென்னா, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், நான் வந்து போலீஸில் தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வர மாதிரி நீ பண்ணிட்டேனாக்கா, இந்த ரெண்டுத்துக்குமே நீ அக்செப்ட் பண்ணாத பட்சத்தில் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக நீ எனக்கு தர வேண்டிய பணத்துக்கு உன்னை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்போது ஆதரவு இல்லாமல் உன் பொண்ணு தான், பதினெட்டு வயசு பொண்ணு தான் ஆதரவு இல்லாமல் நடு ரோட்டில் நின்றுட்டுருப்பா. ஸோ அதனால் இந்த மூணில் என்ன டெசிஷன் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லு, டேட்டை டிசைட் பண்ணிட்டு வா, நம்ம ஃபர்தராக என்னன்றதை நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது வந்து பொண்ணுக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு ஒரு கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? இப்போ நாம் என்ன பண்ணுறது, பேசாமல் இந்த ஆளையே கல்யாணம் பண்ணிக்கிறதா, இல்லை இப்போ இப்போ அப்பா என்ன ஆனாலும் பரவாயில்ல, இப்போ போலீஸை வந்து அப்பாவை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி கல்யாணத்தை ரெஃப்யூஸ் பண்ணுறதா, என்ன பண்ணுறதுன்னு அவளுக்கு ஒன்றுமே புரியல. நிறைய கன்ஃபியூஷன். கடைசியில் சரி ஓகே கடவுள்கிட்ட இந்த பாரத்தை விட்டுருவோம்ப்பா, அவர் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து இது பண்ணும்போது அவளுக்கு வந்து அந்த பர்டிகுலர் டேட்டு வருது. ஸோ என்னைக்கு இந்த இதுன்றது ஊர் மக்கள் முன்னாடி அந்த டெஸ்ட்டு வந்து பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது அவங்க டிசைட் பண்ணின அந்த டேட் வருது. ஸோ அந்த போட்டி நாளில் அந்த ஊர் மக்கள் முன்னாடி வரும்போது இந்த கடன் கொடுத்தான் பார்த்தீங்களா அந்த வயசான அந்த வணிகன், அவன் வந்து பயங்கர கெட்டிக்காரமான ஆளாக இருக்கான். அவன் என்ன பண்ணிட்டான்னா அந்த பவுச்சுக்குள்ளே வச்சது ரெண்டுமே கருப்பு கல்லாக வச்சுட்டான். ஸோ ரெண்டுமே கருப்பு கல்லாக வச்சாச்சுன்னாக்கா எதை எடுத்தாலும் கருப்பு கல் தான் வரும். கருப்பு கல் எடுத்தாருன்னா இந்த இவனை கல்யாணம் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரியான கண்டிஷன். இந்த பிரச்சனை பஞ்சாயத்து கவலையிலையும் கூட இந்த விஷயம் வந்து அந்த பொண்ணுடைய கண்ணில் பட்டுருச்சு. எது ரெண்டுமே கருப்பு கல்லாக இருந்தாலும் வச்சுட்டான் அப்படிங்கிறது. அப்போ அவன் என்ன பண்ணான்னா ஸ்மார்ட்டாக ஒரு ஐடியா பண்ணான். தவிச்சபடியே அழுதுகிட்டே அந்த கல்லை வந்து எடுத்தான். எது ஒரு கல்லை எடுத்தா, யாருக்கும் தெரியாமல் யாரும் கவனிக்கிறதுக்கு முன்னாடி தடுமாறி கீழே விழுற மாதிரி அந்த கல்லை வந்து கீழே போட்டு உருட்டி விட்டுட்டான். அப்போ என்னாச்சுன்னா அவன் எடுத்த கல் அது என்ன கலர்னு யாருக்குமே பார்க்கறதுக்கு முன்னாடி அது கீழே பட்டு உ உருண்டு மற்ற கல்லோடு போயிட்டு ஜாயின் பண்ணும்போது என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே இருக்கிறவங்களாம் அடுத்து என்ன ஆல்டர்னேட் சொன்னாங்க, சரி ரைட் ஓகே அதான் ஒரு கல் எடுத்து போட்டாச்சுல்ல, அப்போது பேக்கில் எடுக்கப்படாமல் இருக்கிறது வந்து வெள்ளை கலர் கல் தான் அப்படின்னு ஊரே நம்பிச்சு. ஏன்னா இவன் ரெண்டுமே கருப்பாக போட்டான். ஆனால் ஒரு கல் கருப்பு கல் இந்த பொண்ணு உருட்டி விட்டுட்டாலும் அதை யாரும் பார்க்கல. ஸோ உள்ளே இருக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக வெள்ளை கல் தான் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம போட்ட பிளான் எல்லாமே இந்த பொண்ணு வந்து கெடுத்துட்டாளேப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து ரொம்ப வெக்கப்பட்டானாமா. ஆனால் அந்த ஏற்றுக்கிட்ட மாதிரி அந்த கடன் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணி அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு உண்டான மேற்கொண்டு இருக்கிற காசையும் கொடுத்து நீ வேறு யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கோமான்னு சொல்லி பண்ணாராமா. ஸோ என்னென்னா, இது வந்து ஒரு புது கண்ணோட்டத்தோடு நாம் ஒரு ஒரு விஷயங்களை பார்க்க ஆரம்பித்தா நமக்கு என்ன விதமான நன்மைகள் வருது, என்ன விதமான சொல்யூஷன்ஸ் வருதுன்றதுக்கான ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் வந்தாலும் கூட நம்பிக்கை இழக்காதீங்க. நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நம்பிக்கை வந்து வெற்றி திருமகள் வைக்கிற நெற்றி பொட்டு. நம்பிக்கை வந்து ஆழ்கடலையும் அறிய வைக்கக்கூடிய நங்கூரம். நம்பிக்கை வந்து குழப்பமாக இருக்கிற இருட்டில் அந்த இருட்டை புலர வைக்கக்கூடிய ஒரு பூபாலந்தான் நம்பிக்கை. நம்பிக்கை தாழ்வு மனப்பான்மையை தகர்க்கிற தரமான ஒளி. நம்பிக்கை உறுதியான மனதோடைய உரம். நம்பிக்கை விசேஷமான சிந்தனைகளுடைய விலாசம். நாட்டை ஆண்ட மன்னனோட காலம் தொடங்கி பாட்டை ஆண்ட கண்ணதாசன் வரை நிறைய உதாரணங்களை இருக்கு இல்லையா? நிறைய உதாரணங்கள் இருக்குது. நிறைய காம்ப்ரமைஸு, நிறைய சொல்யூஷன்ஸ், நிறைய ஐடியாஸ் எல்லாமே இந்த பாடல்களில் கண்ணதாசன் கொடுத்துருக்கார். இரண்டு மனம் வேண்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்குற தைரியத்தை தரும் எது? அந்த நம்பிக்கை இருக்கும்போது ரெண்டு மனசு வேணும்னு தெய்வத்துக்கிட்டே நீ வந்து கேட்க முடியும். இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பகையும் இரண்டானால், உள்ளம் ஒன்று எனக்கு போதாதுப்பா, எனக்கு ரெண்டு வேணும் அப்படின்னு கேட்டார். மரணம் அப்படிங்கிற நிஜத்தை ஏற்க வைக்கக்கூடிய பக்குவத்தை வந்து அந்த நம்பிக்கை வந்து கொடுக்கும். எறும்புத்தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா, பிறக்கும் முன்னே இருந்த நெஞ்சம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்துவிட்டதா அப்படின்னு சிக்கல்களை தீர்த்த பின்னாடி சிரித்தபடி பாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சரியான வாழ்க்கை வாழ்ந்து அதை சிறப்பான வாழ்க்கையை ஆக்கி கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததாடா, கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை ஒழிந்ததடா அப்படின்னு நிம்மதியான வாழ்க்கையை நித்தமும் வாழ வைக்கக்கூடியது நம்பிக்கை. இன்னைக்கு விண்ணை தொடக்கூடிய அளவுக்கு விலைவாசி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு செழுமையாக நிறைய பணங்காசோட வாழ்க்கை எனக்கும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நன்மை தரக்கூடியதாக இருக்குது. பொருளாதாரத்திலே பொருள்தானா தாரம் என்று இருவர் உழைத்தால்தான் இந்நாளில் பசி தீரும் அப்படின்னு உழைப்போடைய மேன்மைக்கு உத்தரவாதம் தருது நம்பிக்கை. ஏறும்போது எரிகின்றான், இறங்கும் போது சிரிக்கின்றான், வாழும் நேரத்தில் வருகின்றான், வறுமை வந்தால் பிரிகின்றான் அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கிற சுயநல கூட்டத்தோடைய சூழ்ச்சிகளை பிரேக் பண்ணி வெற்றி வாகை சூட வைக்கிறதுக்கு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியமான தேவை. பணத்தின் மீது தான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா, மனித ஜாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா அப்படின்னு மனசை புரிஞ்சுக்கிறது நம்பிக்கையை நோக்கி அடுத்து நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பாக இருக்குது. எகத்தாளம் போடுற சோதனைகளை பார்த்து வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன் அப்படின்னு ஏழு கட்டையில் எதிர்க்கிற துணிவை தரது வந்து நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தாலே வாழ்க்கையில் அது வந்து ஒரு மிகப்பெரிய வரம், வரப்பிரசாதம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். வேறொரு தலைப்பில் வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்.